ஹாய்ங்க. இப்போ வந்து சப்பாத்தி, நான், பரோட்டா இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு கடாய் பன்னீர் செய்ய போகிறோம். கடாய் பன்னீர் வந்து நிறைய மெத்தடில் செய்யலாம். இது என்னுடைய ஸ்டைலு. இது வந்து பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், பட்டை, காய்ந்த மிளகாய், கொஞ்சம் கசகசா, கிராம்பு, தனியா, இது வந்து பிரிஞ்சி இலை, சோம்பு, இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா ஒரு கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வ வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மசாலா தான் வந்து இந்த கடாய் பன்னீரில் சேர்க்க போகிறோம். இந்த அடுத்த மெத்தடெலாம் வந்து நான் அப்புறம் அப்லோட் பண்ணுறேன். கடாய் பன்னீர் செய்யறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, பன்னீரை வந்து ரெட் சில்லி பவுட்ரு போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு வந்து சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இது வந்து வதக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி, வெங்காயம், குடமிளகாய், இது எல்லாமே ஸ்கொயர் டைப்பில் வதக்கி வச்சுக்கணும். இதையும் தனியாக வதக்கி வச்சுக்கணும். இது நல்லா வதக்கி அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சிட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு சீரகம் போட்டு இந்த எல்லா பொருளும் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் தனி மிளகாய் தூள் போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். அது கூட வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா வந்து போட்டு இறக்க வேண்டியது தான். இறக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கசூரி மேத்தி, இதை வந்து நல்லா ஒரு கையால் க்ரஷ் பண்ணி இறக்கிறதுக்கு முன்னாடி தூவி இறக்க வேண்டியது தான். இந்த கடாய் பன்னீர் பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச விழுது, சீரகம் போட்டு நல்லா கொதிக்குது. வதக்கின குடமிளகாய், வெங்காயம், தக்காளி, பன்னீர் எல்லாமே நல்லா போட்டு ட்ரை சில்லி பவுட்ரு, தனி மிளகாய் தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு, இது வந்து சப்பாத்தி போட்ட கல்லில் வெந்தயக்கீரை, கசூரி மேத்தி, வெந்தயக்கீரை வந்து அந்த சூட்லேயே வந்து வ வறுத்து வச்சுருக்கிறேன். இது நல்லா அப்படியே கையில் போட்டிங்கன்னா நல்லா க்ரஷ் ஆகும். இது இறக்கும் போது தூவி இறக்கணும். அதுக்கு முன்னாடி நம்முடைய மசாலா, கடாய் மசாலா ரெடியாக இருக்குது. இதை தூவிட்டு கடைசியாக தான் வந்து கசூரி மேத்தியை தூவி இறக்கணும். அவ்வளோதான், வாங்க சாப்பிடலாம். நல்லா ஃபுல்கா மாதிரி உப்புது பாருங்கள்.